வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிற நாடுகள் என்ற தலைப்பில் புதிய ருஷியா கவிதையின் நிறைவு பகுதி இன்று. குடிமக்கள் சொன்னபடி குடிவாழ்வு மேன்மையுற குடிமை நீதி கடியொன்றில் எழுந்தது பார், குடியரசென்று உலகறிய கூறிவிட்டார். அடிமைக்கு தலையில்லை, யாரும் இப்போது அடிமை இல்லை அறிக என்றார். இடிபட்ட சுவர் போலே கலி விழுந்தான், கிருதயுகம் எழுக மாதோ. கொடுங்கோல் ஆட்சியினால் மக்கள் பட்ட துன்பங்களை எல்லாம் நம்ம பார்த்தோம். அதற்கு பாரதி ஒரு அற்புதமான தீர்வு சொல்லியிருக்கிறார். ஒரு மனுஷன் ஏன்னு எதிர்த்து கேட்டாதானே அவனை வந்து நாடு கடத்துவார்கள். மக்கள் சக்தி பொங்கி எழுந்து எல்லோரும் ஏன் என்று கேட்டால் அந்த அரசன் தானே அங்கு நாடு கடத்தப்படுவான். அப்படித்தான் ஜார் மன்னன் வீழ்ந்தான், இமயமலை வீழ்ந்தது போல. அதனால் இப்போ குடிமக்கள் விரும்பிய வண்ணம் குடிவாழ்வு, ஜனநாயக வாழ்க்கை முறை அங்கே ஒரு நொடிப்பொழுதில் மலர்ந்தது. அவர்கள் இந்த உலகிற்கு தங்கள் தேசத்தை குடியரசு என்று அறிமுகப்படுத்தி கொண்டார்கள். இனி அந்த தேசத்தில் யாருமே அடிமை என்று சொல்வதற்கு இல்லை. அவர்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஜார் மன்னன் விழுந்தது எப்படி இருந்தது? ஒரு சுவர். பொதுவாக போர் யுத்தம்னு வந்து அந்த மதில் சுவரை தானே இடிப்பாங்க. அப்படி ஒரு மதில் இடிந்து விழுந்ததைப் போல துன்பத்தை தருகின்ற கலிபுருஷன் விழுந்து ஒழிந்தான். கிருதயுகம், அறம் வளருகின்ற, மக்கள் மகிழ்ச்சியாக வாழுகின்ற அந்த கிருதயுகம் மலரட்டும். ஆக பாரதி சொல்லிக் கொடுத்தது இன்றும் நாம் சரியாக நடைமுறைக்கு கொண்டு வரவில்லை என்பது வருத்தத்திற்குரியது. ஆனால் ஒரு அழகான டெஃபினேஷன் சொல்றார் பாருங்க. ஜனநாயகம் என்பது என்ன? குடியரசு. அப்போ குடி அரசு எதை பொறுத்து அமையும்? குடிமக்களது அறிவாட்சி தரத்தை பொறுத்து அமையும். இன்று நாம் ஜனநாயகத்தின் பேரால் அமைச்சர்களோ அதிகாரிகளோ மக்களை ஒரு அடிமைகளைப் போலத்தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம்? குடியரசு என்றாலும் குடிமக்களது அறிவு நிலைக்கேற்பத்தான் அமைய முடியும் என்பதால் குடிமக்களது அறிவை உயர்த்துவதுதான் நமது தலையாய கடமை. ஒரு பக்கம் சாதாரண மக்களது அறிவை உயர்த்த வேண்டும், அதே சமயத்தில் இந்த சாமானிய மக்கள் மீது அன்பும் அக்கறையும் கொண்ட தலைவர்களை உருவாக்க வேண்டும். அதுதான் சரியான குடியரசாக இருக்க முடியும். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.